TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உங்கள் இல்லத்திற்கும் இல்ல சுப நிகழ்ச்சிகளுக்கும் மேலும் சுவை கூட்ட யாழி அப்பளம். தரம், சுவை, சரியான விலையில் கிடைக்கும் யாழி அப்பளத்தை வாங்கி பயன்படுத்துங்கள். மாவட்டம் தோறும் விநியோகஸ்தர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். மேலும் விவரங்களுக்கு 9789251125.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். யார் இந்த சீமான்? எதற்காக திராவிடத்திற்கு இவர் மீது இவ்வளவு வன்மம் என்பது குறித்து தொடர்ந்து பார்க்கவிருக்கிறோம். இந்த முதல் பகுதியில் இந்த வன்மத்தினுடைய தொடக்க புள்ளி எது என்பதை பற்றி நாம் பார்க்கவிருக்கிறோம். சீமான் அவர்களை பொறுத்தவரையிலும் ஒரு நடுத்தர அல்லது இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஏழை விவசாய குடும்பத்தில் பிறந்த ஒரு எளிய மகன்தான். சென்னைக்கு திரை இயக்குனர் கனவுகளோடு அனைவரும் போல, குறிப்பாக திரைத்துறை நோக்கி வரக்கூடிய அனைவரையும் போல அவரும் பல கனவுகளோடு சென்னை வந்தவர்தான். ஆனால் அவரிடம் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு திறன் வாய்ந்த திறமை என்னவாக இருந்தது என்றால், அவரது உரையாற்றக்கூடிய, தமிழில் நன்றாக உரையாற்றக்கூடிய, அழகான சொற்களை கோர்த்து பேசக்கூடிய, எல்லோரையும் கவர்ந்து ஈர்க்கக்கூடிய பேச்சாற்றல் மிக்கவராகவும் இயக்குனராகவும் அவர் ஒரு சிறந்த ஒரு இயக்குனராக முழுமையாக வருவதற்கு அத்தனை தகுதிகளுமே கொண்டவராக இருந்தார். திரைப்படங்களை எடுத்தார். இதற்கிடையில் அதிகமாக அவர் அறியப்பட்டது மேடை பேச்சுகளில்தான். அப்பொழுது பெரியாரிய, அதே போல டைஃபி என்று சொல்லக்கூடிய இடதுசாரி அமைப்புகள், மாகா இக்கா உள்ளிட்ட பல மேடைகளில் அவரை அழைத்து பேச வைத்தார்கள். அப்பொழுது இயல்பாகவே உங்களுக்கு தெரியும், அந்த காலகட்டத்தில் திரைத்துறையில் இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது வந்து அந்த காலத்தில் வந்து அதிகமாக திராவிட இயக்க மேடைகளில் பேசும்பொழுது திராவிட இயக்கத்தை பொறுத்தவரையிலும் அவர்கள் யாரை பற்றி பேசுகிறார்களோ இல்லையோ, வரக்கூடிய பேச்சாளர்கள் ஈவே ராமசாமி பெரியார் வாழ்க என்று சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்ப்பாங்க. ஏனென்றால் அதற்காக தான் அவங்க மேடையை அமைச்சு கொடுக்குறாங்க. இன்றைக்கி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் சிறந்த தமிழ் அறிஞர்கள் கடந்த 50 ஆண்டுகளில் நீங்கள் எடுத்து பார்க்கலாம், வரலாற்றை எடுத்து பாருங்கள், அல்லது உங்கள் மூத்தவர்கள் யாராவது இருந்தால் வீட்டிலேயோ உங்கள் நண்பர்கிட்டே கேட்டு பாருங்கள். பல தமிழறிஞர்கள், தமிழ் தேசியம் பேசக்கூடிய தமிழறிஞர்கள், ஆனால் அவர்கள் வந்து திராவிட மேடைகளில் தான் அதிகமாக இருக்காங்க. இன்று கூட திராவிட சார்பு நிலைப்பாட்டை எடுத்திருக்கு நம்ம பார்க்க முடியுது. இதெல்லாம் பல பேர்த்துக்கு வந்து என்ன, அவங்க இவர் இன்னும் போய் அவங்க வந்து ஈவே ராமசாமி, ராமசாமி பெரியார் ராமசாமி அப்படின்னு போய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, திராவிட சிந்தனைகள் இருக்காங்க, மூழ்கி இருக்காங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த 50-60 ஆண்டு காலமாக அவர்களுக்கு மேடை அமைத்து கொடுத்தது யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரியார் திடல் அதில் தொடங்கி, அதே போல் இந்த பெரியாரிய இயக்கங்கள், இந்த மாகா ஈகா உள்ளிட்ட இடதுசாரி பெரியாரிய அது என்ன, ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெருசாக பெரிய பட்டம் கொடுப்பாங்க. பெரியாரிய, திராவிட, மார்க்சிய, அம்பேத்கரிய என்று பல இயங்களை வந்து அவங்க கொடுப்பாங்க. இவர்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இவர்கள் தான் மேடை அமைத்து கொடுப்பது. பொதுவாக நீங்கள் நல்ல பேச்சாளருக்கோ அல்லது எழுத்தாளருக்கோ என்ன தேவைன்னா அங்கீகாரம் தேவை. சிறந்த பேச்சாளராக இருந்து என்ன செய்கிறது? யாருமே நீங்கள் வந்து இன்று தான் நீங்கள் வந்து யூடியூப் போன்ற இணையதள ஊடகங்கள் இருக்குது. அன்று நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்படிப்பட்ட ஊடகங்கள்லாம் கிடையாது. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறது தூர்தர்ஷன் என்கிற தொலைக்காட்சி, அதற்கு பிறகு சன் தொலைக்காட்சி வந்தது, அப்புறம் ராஜ் தொலைக்காட்சி உள்ளிட்ட பல தொலைக்காட்சிகள் இன்று வந்து இருக்கின்றன. இன்று ஆயிரக்கணக்கான யூடியூப் ஊடகங்கள் இருக்கின்றன. கைபேசியிலேயே நீங்கள் வந்து முகநூலிலேயே நாம் வந்து காணொலி வெளியிட முடியும். இப்படி பல பிளாட்ஃபார்ம்கள் என்று சொல்லக்கூடிய தளங்கள் இப்போ இருக்குது. ஆனால் அந்த காலகட்டங்கள்லாம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தொலைக்காட்சிகள் மட்டும்தான். தொலைக்காட்சிகள் எல்லோருடைய பேச்சையுமே ஒளிபரப்புமா அப்படின்னா ஒளிபரப்ப மாட்டாங்க. பெரிய தலைவர்கள் பேச்சை தான் ஒளிபரப்புவாங்க. அப்படி தான் இருந்துச்சு. அந்த காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மேடைகள் என்பது தான் குறிப்பாக இந்த இயக்கங்கள் அமைப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மேடைகள் அப்படிங்கிறது தான் இந்த எழுத்தாளர்களுக்கும் பேச்சாளர்களுக்கும் ஒரே மிக முக்கியமான மேடைகள். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த திராவிட இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள், அதே போல் பெரியார் திடலை சேர்ந்தவர்கள், இடதுசாரிகள், இவங்கெல்லாம் மேடை அமைத்து அங்கே பேச வைப்பது, அவர்களுக்கு அங்கீகாரம் தருவது, வந்தவுடனே நீங்கள் வந்து பொன்னாடை போர்த்துவது, அவர்களுக்கு விருது கொடுப்பது, வாகன வசதி செய்து தருவது, அவர்களை பேச வைப்பது, பேச வைத்து பலரது மேடையில் பேச வைக்கும்போது அங்கே கிடைக்கின்ற கைதட்டல்கள், அவர்கள் கிடைக்கக்கூடிய அங்கீகாரங்கள் தொடர்ந்து என்னென்னா அடுத்தடுத்த மேடைகளை நம்ம நிறைய பேசணும் என்று அவர்கள் ஆய்வுகளை மேற்கொள்ள தொடங்குவாங்க. ஆக இந்த மேடை பேச்சு என்பது மிக முக்கியமான ஒன்று. அதற்கெல்லாம் தளம் அமைத்து மேடை அமைத்து கொடுத்த அதிகமான அமைப்புகள், பெரும்பான்மையான அமைப்புகளாக இருக்கக்கூடியவை இந்த இடதுசாரி மற்றும் திராவிட, இந்த மார்க்சிய, அம்பேத்கரிய என்று சொல்லக்கூடிய இந்த அமைப்புகள் தான். எனவே அந்த காலகட்டத்தில் சீமான் அவர்கள் அவ்வாறு பல மேடைகளில் தோன்றி பேசியது என்பது ஒரு பெரிய வியப்பூட்டக்கூடிய ஒன்று அல்ல. அவர் அன்றைய காலகட்டத்தில் இன்று இருக்கும் அளவிற்கு வந்து இணைய ஊடகங்கள் இருந்திருந்ததுன்னா அன்றே சீமான் நேரடியாகவே மக்கள் மத்தியில் போய் நிறைய சேர்ந்திருப்பார். இப்படிப்பட்ட காலகட்டத்தில் தான் அவர் வந்து பார்த்திங்கன்னா தமிழ், அதே போல் இலங்கையில் வடகிழக்கில் நடைபெற்ற அந்த தொடர்ந்து சுதந்திர போராட்டம், விடுதலை போராட்டம், நடைபெற்ற விடுதலை போராட்டம் ஆகியவற்றெல்லாம் அதிக ஈடுபாடுகள் கொண்டிருந்தார். பொதுவாகவே அன்று வந்து தமிழ்நாட்டு இளைஞர்கள் பெரும்பான்மையானோர் எப்படி இருப்பாங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இடதுசாரி சிந்தனைகள் இருப்பாங்க, அப்புறம் பெரியாரி அமைப்புகளோடு ஒட்டி இருப்பாங்க. இதுதான் ஒரு இயல்பாகவே இருந்துச்சு. காரணம் என்னென்னா திராவிடம் இயக்கங்கள் என்பதை வந்து பிராமணர்கள் அல்லாத ஒரு அமைப்பாக தென்னிந்திய நல உரிமைச் சங்கத்தை ஏற்றுக்கொண்ட தமிழ்நாட்டு மக்கள், குறிப்பாக தமிழர்கள், அதற்கு பிறகு அது திராவிட இயக்கமாக அடம்பிடித்து ஈவே ராமசாமியால் பெயர் மாற்றப்பட்டாலும் கூட சரி தமிழ் வாழ்கன்னு சொல்கிறாங்க, இவங்க தானே பார்த்துட்டு இருக்காங்க பார்த்துக்கிட்டுன்னு ஒரு அலட்சியமாகத்தான் தமிழர்கள் இருந்தார்கள். அப்படிப்பட்ட நிலையிலாம் வந்து பார்த்திங்கன்னா 2009 வரைக்கும் அந்த அலட்சியம் இருந்தது. 2009 கொத்து கொத்தாக தமிழர்கள் கொல்லப்பட்ட போதுதான் தமிழ் தேசியர்கள் அனைவரும் எழுந்து நின்று தமிழ் தேசியம் எங்களுடைய இயற்கையான உரிமை, இதில் நீங்கள் தேவையில்லாமல் திராவிடர்கள் வந்து நீங்கள் அதை தூக்கி சுமந்து சிரமப்பட வேண்டாம்ப்பா, விட்டுருங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்ல தொடங்கினாங்க. இந்த காலகட்டத்தில் தான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சீமான் அவர்களும் குறிப்பாக ராமேஸ்வரத்தில் நடைபெற்ற அந்த இலங்கை குறிப்பாக தமிழர்களுக்கு ஆதரவான அந்த பொதுக்கூட்டத்தில் நடிகர் நடிகைகள் எல்லாம் கலந்து கொண்ட பெரிய திரையுலகமே கலந்து கொண்ட அந்த பொதுக்கூட்டத்தில் அவர் ஆற்றிய உரை அப்பொழுது சன் டிவியில் வந்து ஒளிபரப்பானது. அதுதான் ஒட்டுமொத்த உலகமும் அவரை திரும்பி பார்க்க வைத்தது. யார் இந்த சீமான் என்று பார்க்க வைத்த அந்த உரை, அதுதான் மிக முக்கியமான உரை. அந்த உரை காலகட்டத்திற்கு பிறகுதான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மட்டுமல்லாமல் உலகளவில் இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லாம் சீமானை திரும்பி பார்த்தார்கள். அதற்கு முன்பாக அவர் வந்து அந்த வெளிநாடுகளுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கார். ஆனால் இந்த ஊடக வெளிச்சம் என்பதை விட ஊடகம் மூலமாக அதிக அளவு பரந்துபட்ட அளவிற்கு அவர் சென்றது, எல்லோரையும் பார்க்க வைத்தது அந்த உரைதான், ராமேஸ்வரத்தில் நடைபெற்ற அந்த உரைதான். இதற்கிடையில் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுவெல்லாம் வரைக்கும் போயிட்டுருக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாரதி ராஜா மற்றும் மணிவண்ணன் ஆகிய இரண்டு மூத்த இயக்குநர்களோடு அவர்களோடு நெருங்கிய உறவிலும் மாணவராகவும் இருந்த மகனாகவும் இருந்த சீமான் அவர்கள் அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் கருணாநிதி அவர்களை பாரதி ராஜா மற்றும் அதே போல் மணிவண்ணன் ஆகியோரெல்லாம் சந்திக்க போகும்போது இவரும் உடன் போவார். அப்படி உடன் போன போது வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் கருணாநிதி அவர்களோடும் இவருக்கு நல்ல அறிமுகம் ஏற்பட்டு விட்டது. பல சந்திப்புகள் கலைஞர் கருணாநிதியோடு அவர்கள் நடத்தியிருக்கிறார். இப்படிலாம் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு பாசமாக அன்பாக சீமான் அவர்கள் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு பிடித்தமானவராக இருந்த ஒரு நிலையில் அங்கே தான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய நிகழ்வு ஏற்படுகிறது, ஒரு திருப்பம் ஏற்படுகிறது. சீமான் அவர்கள் வாழ்க்கையிலும் சரி, திமுகவிலுமே ஒரு பெரிய திருப்பம் ஏற்படுகிறது. திரு சீமான் அவர்கள் இலங்கைக்கு சென்று மேதகு தலைவர் அவரை சந்தித்து விட்டு வந்ததற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் கருணாநிதி அவருடைய ஒட்டுமொத்த பார்வையும் மாறுகிறது, சீமானுக்கு நேர் எதிராக திரும்புகிறது. காரணம் என்னென்னா, கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு மேதகு தலைவரை பிடிக்காது. என்ன காரணம் அப்படின்னா, மேதகு தலைவரை ஆதரித்து அவருக்கு இயக்கத்திற்கும் அதே போல் விடுதலை போராட்டத்திற்கும் பல கோடிகளை நிதியளித்து அவரை அரவணைத்து கொண்டு சென்றவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். இது கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு எரிச்சலை, அதிருப்தியை ஏற்படுத்தியது. மேதகு தலைவரை கலைஞர் கருணாநிதி அவர்கள் எம்ஜிஆருடைய ஆள் என்றே அவர் கருதத் தொடங்கினார். இதுதான் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா மேதகு தலைவர் அவர் மீது கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு ஏற்பட்ட வெறுப்பிற்கு காரணம். அது மட்டும் இல்லாமல் கலைஞர் கருணாநிதி அவர்கள் தன்னை தமிழின தலைவர் என்று முன்னிலைப்படுத்தி கொண்டிருந்தார். எப்படி ஈவே ராமசாமி அவர்கள் கன்னட பலிஜா நாயுடு வகுப்பைச் சேர்ந்தவன் நான் என்று அவர் குறிப்பிட்ட, அதுவும் ஆச்சாரமான கன்னட பலிஜா நாயுடு குடும்பத்தைச் சேர்ந்தவன் நான் என்று அவரே ஈவே ராமசாமியே குறிப்பிட்டுள்ள நிலையில் அவரை தமிழர் தலைவர் என்று அவரே ஒரு நூல் அவருடைய சக ஆதரவாளர்களை அவருடைய அச்சகத்தில் பணிபுரிந்தவர்களை வைத்து ஒரு நூலை எழுதி அந்த நூலுக்கு வந்து தமிழர் தலைவர் என்று அவரே தலைப்பிட்டுக் கொண்டார். இப்படி நீங்கள் திராவிட இயக்கங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து பேருக்கு முன்னாடி பட்டம் போட்டுக்கிறது அது ஒரு அவர்களுக்கு ஒரு வந்து வழக்கமான ஒன்றாக இருக்கிறது. தமிழர் தலைவர் என்று அவர் பெயர் சூட்டிக் கொண்டார். ஆனால் இயக்கம் வந்து திராவிடர் கழகம். தென்னிந்திய நல உரிமைச் சங்கத்தினுடைய ஒரு பிரிவுக்கு ஈவே ராமசாமி அவர்கள் தலைவராக்கப்பட்டார். அதை வந்து பார்த்திங்கன்னா திராவிடர் கழகம் என்று பெயர் மாற்ற வேண்டும் அந்த அமைப்பிற்கு என்று ஈவே ராமசாமி அவர்கள் முனைகிறார். அதை எதிர்த்து தமிழர் தலைவர்களான கி.ஆ.பெ. விஸ்வநாதன், அதே போல் சண்டே அப்சர்வர் பாலசுப்ரமணியம், அண்ணல் தங்கோ போன்றவர்களெல்லாம் குரல் கொடுக்கிறாங்க. ஆனால் அதையெல்லாம் அலட்சியம் செய்துவிட்டு அறிஞர் அண்ணாவை வைத்து சேலத்தில் அதை திராவிடர் கழகம் என்று பெயர் சூட்டி விடுகிறார் ஈவே ராமசாமி. இதை எதிர்த்து பொதுச் செயலாளர் பொறுப்பிலிருந்து விலகி அதற்கு பிறகு தமிழர் கழகம் என்று கி.ஆ.பெ. விஸ்வநாதம் ஐயா அவர்கள் தொடங்கினார்கள். இதெல்லாம் வந்து அந்த கால வரலாறு. இப்படிப்பட்ட நிலையில் தமிழர் தலைவர்களெல்லாம் அடம்பிடித்து நீங்கள் வந்து திராவிடர் கழகம் பெயர் வைக்கக்கூடாது, தமிழர் கழகம் என்று பெயர் வைக்க வேண்டும் என்று சொன்னபோது அதை செவிமடுக்காத ஈவே ராமசாமி அவர்கள் தனக்கு தமிழர் தலைவர் என்று ஒரு பெயர் சூட்டிக்கொள்ளும் வகையில் சாமி சிதம்பரம் என்கிற அவரது அச்சகத்தில் பணியாற்றிய ஒருவரை வைத்து ஒரு புத்தகத்தை எழுதி அதற்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழர் தலைவர் என்று பெயர் சூட்டிக் கொள்கிறார். எவ்வளவு ஒரு முரண் பாருங்க. ஈவே ராமசாமி அவர்கள் என்றாலே முரண்களின் மூலமாகவே தமிழர்களை ஏய்த்த ஒரு மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சிக்காரராகத்தான் இருந்திருக்கிறார். திராவிடர் கழகம் தான் பெயர் வைப்பேன், தமிழர் கழகம்னு வைக்க மாட்டேன். என்ன காரணம்னா இங்கே வந்து கன்னடரும் இருக்கிறார்கள், தெலுங்குலும், அப்போ மதராஸ் மாகாணம் தானே, அப்போ வந்து ஒன்றுபட்டதாக இருக்கிறதுனால அதனால் அப்படி ஒரு காரணத்தை சொன்னவர். பிறகு எதற்காக தமிழர் தலைவர் என்று அந்த நூலுக்கு பெயர் வைக்க அவர் ஒப்புக்கொண்டார்? அந்த சாமி சிதம்பரம் எழுதிய நூலை ஈவே ராமசாமி அவர்கள் பார்த்து திருத்தி அதன் பிறகுதான் வெளியிடப்பட்டது என்று சாமி சிதம்பரமே எழுதியிருக்கார். ஆக புத்தகம் முழுவதையும் பார்த்து அந்த தலைப்பையும் பார்த்துவிட்டு அந்த தலைப்பை வந்து தமிழர் தலைவர் என்று அவர் எப்படி ஏற்றுக்கொண்டார் ஈவே ராமசாமி? தென்னிந்திய நல உரிமைச் சங்கத்துக்கு தமிழர் கழகம் என்று பெயர் வைத்தால் தெலுங்கர்களும் கன்னடர்களும் மலையாளிகளும் என்ன செய்வார்கள்? எனவே அதற்கு திராவிடர் கழகம் என்று பெயர் வைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு தம்மை பற்றி அந்த சுய அறிமுக ஒரு வரலாற்று புத்தகத்திற்கு தமிழர் தலைவர் என்று பெயர் சூட்டச் சொல்கிறார். சரி, உங்களுக்கு வந்து இது ஞானம் ஏற்பட்டதற்கு பிறகு அதை மாற்றிருக்கணுமா வேண்டாமா? திராவிடர் தலைவர் தான் நான் வைக்கணும், எப்படி தமிழர் தலைவர்னு சாமி சிதம்பரத்துடைய நூலுக்கு பெயர் வைத்தார்கள் என்கிற கேள்வி எழுது இல்லைங்களா? அந்த கேள்வியெல்லாம் இன்றைய தலைமுறை கேட்க தொடங்கி இருக்கிறது. அந்த காலகட்டத்திலேயே நீங்கள் தமிழர் கழகம் என்று பெயர் வைக்க வேண்டும் என்கிற தமிழ் தேசிய குரல் ஒலிக்க தொடங்கிவிட்டது. ஆனாலும் வந்து கெடுவாய்ப்பாக என்னாச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த திராவிடர் கழகம் என்பது அதிலிருந்து அண்ணாவெல்லாம் பிரிந்து வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கிய போது அப்பொழுது முழுக்க முழுக்க திரைத்துறையினர் தான் இருந்தாங்க. நீங்கள் முதல்ல வந்து இந்த தமிழ்நாட்டினுடைய இந்த திராவிட வரலாற்றை அதே போல் தமிழ் தேசிய வரலாற்றை எல்லாம் அறிந்து கொள்ள விரும்புபவர்கள் முதலில் இதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அன்று வந்து பார்த்திங்கன்னா அறிஞர் அண்ணாவும் வந்து கதைவசனம் எழுதக்கூடியவர், புத்தகம் எழுதக்கூடியவர், எழுத்தாளர், மிகச்சிறந்த பேச்சாளர், எல்லோரையும் கவரக்கூடிய பேச்சாளர். அப்புறம் வந்து சினிமாவுக்கு கதையெல்லாம் எழுதியிருக்காரு. கலைஞர் கருணாநிதியும் கதைவசனம் எழுதியவர் தான். எம்ஜிஆர் வந்து திரைத்துறையிலே இருந்தவங்க. ஆக இப்படிப்பட்ட திரைத்துறை ஆளுமைகள் நட்சத்திரங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கி அவர்கள் தொடர்ந்து வந்து பட்டி தொட்டியெல்லாம் பரப்புரை செய்து தமிழர்களை காப்பாற்றுவதற்கு தமிழர்களுக்கு அரண் வந்து திராவிட இயக்கங்கள் தான், குறிப்பாக திமுக தான் என்று மக்களை அவர்கள் முழுவதுமாக நம்ப வைத்தார்கள். அப்போ நீங்கள் நினச்சி பாருங்க, பெரிய ஒரு படையை, திரைத்துறை படை, பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள்லாம் தெருவுக்கு தெருவு சென்று அவர்கள் பரப்புரை செய்தார்கள். இதற்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா எம்ஜிஆரை வந்து எம்ஆர் ராதா துப்பாக்கியால் சுட்டுறார். அந்த துப்பாக்கியால் சுடப்பட்டு அவர் கழுத்தில் வந்து கட்டுப்போட்ட அந்த படத்தை வைத்தெல்லாம் அவர்கள் வந்து அப்பொழுது விளம்பரம் செய்து எம்ஜிஆரை காட்டித்தான், திரைக்கவர்ச்சியை காட்டித்தான் திமுகவே ஆட்சிக்கு வந்ததுங்க. அதுவும் பெரும் கூட்டணியோடு அன்னைக்கு வந்தாங்க. எந்த பார்ப்பனிய பிராமணியத்திற்கு எதிரான அமைப்பாக திராவிடர் அமைப்புகள் சொன்னதுவோ அந்த திமுகவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் வெற்றி பெற்ற முதல் தேர்தலில் பெரும் கூட்டணி அமைக்கிறாங்க. அதில் கன்னட பிராமணரான அவர்கள் மொழியில் பார்ப்பனரான ராஜாஜியை கூட்டணி, அவருடைய ஸ்வராஜ்ய கட்சின்னு நினைக்கிறேன், அதில் கூட்டணி சேர்ந்து தான் தேர்தலே சந்தித்தாங்க. ஆக திராவிடம் முன்னேற்ற கழகம் என்பதை பொறுத்தவரையிலும் அவர்கள் எப்படியாவது ஆட்சி அதிகாரத்தை பிடித்து விட வேண்டும் என்கிற நோக்கத்தோடு வந்தாங்க. இதுக்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சீமான் அவர்களை பொறுத்தவரையில் மிக முக்கியமாக நாம் எதற்காக நாம் இப்பொழுது அவர் யார் இந்த சீமான் என்று அறிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அவருக்கு திராவிட இயக்கங்கள் மீது எதற்காக இந்த வன்மம் வந்தது என்பதை பற்றி அறியும் பொழுது இந்த பின்னணியை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சீமான் அவர்களுக்கு இப்பொழுது ஏன் வந்து எங்களை போன்ற பத்திரிகை ஊடகவியலாளர்கள், தமிழியல் ஆய்வு மாணவர்களாக இருக்கக்கூடியவர்கள், அதே போல் தமிழ் அமைப்புகள் எல்லாம் அவருக்கு ஆதரவாக இருப்பதற்கு முதல் காரணம், வாக்குகளுக்கு பணம் கொடுக்காமல் 36 லட்சம் வாக்குகளை வாங்கியிருக்கார். எனக்கு தெரியும் உங்களுக்கு வந்து குறிப்பாக நீங்கள் வந்து கடந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா காமராசர் காலத்திலேயே காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைமையினுடைய அழுத்தத்தின் பேரில் இங்கே வாக்குகளுக்கு 2 ரூபாய் அப்பொழுது கையூட்டு தரப்பட்டிருக்கிறது. யார்? வாக்காளர்களுக்கு. அப்பொழுது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள் இதை கடுமையாக சாடி அப்பொழுது பேசியிருக்காங்க. ஒரு உரிமை என்பது, வாக்களிக்கும் உரிமை என்பது, நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரணமாக ஒரு சாலையில் வந்து நடந்து சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒருவர் அவர் வந்து முதலமைச்சருக்காக நாளைக்கு போட்டியிட்டார்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டு வாக்காளர்களெல்லாம் சேர்ந்து அவருக்கு வாக்களித்தால் அவர் அதற்கு பிறகு எப்படிப்பட்ட ஒரு அடுத்த நொடியில் எப்படி மாறிடுவார்? அவருக்கு அரசாங்க வாகனம் வரும், முன்னாடி பின்னாடி காவல்துறை வாகனம் வரும், சைரன் வச்ச வண்டி வரும், அவர் கையெழுத்திட்டால் அவர் வந்து எல்லா அமைச்சர்களையும் அவர் வந்து உருவாக்க முடியும், தமிழ்நாட்டில் சட்டத்தை திருத்த முடியும். ஒட்டுமொத்தமாக அவர் வந்து தமிழ்நாட்டினுடைய வரி வசூல் உள்ளிட்ட பல லட்சம் கோடி ரூபாய் வரி வசூலை அவர் மேலாண்மை செய்ய முடியும், அவர் வந்து உத்தரவுகளை பிறப்பிக்க முடியும் என்று மிகப்பெரிய ஆற்றல் வாய்ந்த ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மனிதராக இந்த வாக்கு மாற்றுகிறது. அப்போ ஒரு தனி மனிதருடைய வாக்கு எப்படிப்பட்டது, அதற்காகத்தான் தேர்தல் வைக்கப்படுகிறது. ஒரு சாதாரண எளிய மனிதர் கூட ஒரு அமைச்சராக முடியும், முதலமைச்சராக முடியும், இந்திய நாட்டினுடைய பிரதமராக முடியும். இதெல்லாம் என்ன காரணம்னா மக்கள் அளிக்கக்கூடிய அந்த வாக்கு. இந்த வாக்கை 2 ரூபாய்க்கு விற்கிறீங்களேயா அப்படின்னு அன்னைக்கு வந்து முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள் கடுமையாக சாடிய போது மனம் மாறிய பல வாக்காளர்கள் அந்த வாங்கிய பணத்தை கொண்டு போய் காங்கிரஸ் அலுவலகத்தில் வீசிவிட்டு வந்தார்கள் என்கிற நிகழ்வுகள் எல்லாம் நடைபெற்றிருக்கிறது. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சிக்கு வந்து அவர்களாவது இல்லை இல்லை காங்கிரஸ்காரர்கள் தான் அவங்க ஊழல் செஞ்சாங்க, வாக்குகளுக்கு பணம் கொடுத்தாங்க, நாங்கள் நேர்மையாக சந்திப்போம்னு சொன்னாங்களா? கிடையவே கிடையாது. அதை விட அதிக அளவு வந்து அப்பொழுது வாக்குகளுக்கு பணம் கொடுத்து லஞ்சம் கொடுத்து ஆட்சிக்கு வந்தவுடன் நான் இலவசத்தை தருகிறேன், அதை தருகிறேன், இதை தருகிறேன் என்று மக்களுக்கு ஆசை காட்டி வாக்குகளை பெற்று விடுவது என்கிற ஒற்றை செயல், அதுதான் அரசியல், அதுதான் தேர்தல் என்று இங்கே தமிழ்நாட்டில் இந்த திராவிட இயக்கங்கள் மக்கள் மனதில் பதிய வைத்து விட்டன. தேர்தல் நேரத்தில் கிடைக்கக்கூடிய 5000 10,000 கிடைக்கக்கூடிய இலவச வேட்டி துணிமணிகள் இவற்றுக்கெல்லாம் தமிழர்களை மயங்க வைத்துத்தான் தற்பொழுது தொடர்ந்து நீங்கள் திரைக்கவர்ச்சியை காட்டியும் இலவசங்களை கொடுத்தும் வாக்குகளுக்கு பணம் கொடுத்தும் அதிகார பலத்தை வைத்தும் அதே போல காவல்துறையினுடைய பலத்தை வைத்தெல்லாம் தான் திராவிட இயக்கங்கள் மாறி மாறி இங்கே அதிமுக திமுக என்று ஆட்சி புரிந்து இன்று தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை ஒப்பிடும் பொழுது அவர்களுடைய குடும்பத்தினுடைய வளர்ச்சி, இந்த திராவிட இயக்க கட்சித் தலைவர்கள் அதிமுக திமுக ரெண்டு பேர்த்தையும் தான் சொல்கிறோம், அவருடைய வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா பல நூறு மடங்கு வந்து அதிகமாக இருக்கிறது தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை விட. இப்பொழுது கூட வந்து அந்த பெரியாரிய திராவிட இயக்கங்களாக சொல்லுவாங்க, நாங்கள் மட்டும் இல்லைன்னா தமிழ்நாடு என்ன இருக்கும் தெரியுமா அப்படிம்பாங்க. நம்ம நிச்சயமாக சொல்லலாம், இவர்கள் இல்லை என்றால் இவர்கள் இன்னும் பல நூறு மடங்கு தமிழ்நாடு வளர்ந்திருக்கும். ஏனென்றால் தமிழ்நாடு வளர்ச்சியை ஒப்பிடும் பொழுது இந்த திராவிட இயக்க தலைவர்களுடைய குடும்பத்தினுடைய செல்வாக்கு பண வசதி நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள், அவருடைய வளர்ச்சி எப்படிப்பட்டதாக இருக்கிறது. இந்த பக்கம் நீங்கள் வந்து அதிமுகவில் மிக எளிமையாக ஒரு நடிகையாக இருந்தவர் செல்வி ஜெயலலிதா அவர்கள். அந்த பக்கம் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே போல் செல்வி ஜெயலலிதாவுடைய தோழி சசிகலா அவர்கள் எவ்வளோ எளிமையாக, சசிகலா அம்மையார் வந்து ஒரு வீடியோ கேசட் வாடகைக்கு விடக்கூடிய கடை தான் வச்சுருந்தாங்க தேனாம்பேட்டையில். இந்த பக்கம் கலைஞர் கருணாநிதி அவர்கள் அவரே சொல்லியிருக்கார், ரயில் ஏறி வந்தவர்னு சொல்லியிருக்கார். இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய வளர்ச்சியும் தமிழ்நாட்டோட வளர்ச்சியும் ஒப்பிடும் பொழுது தமிழ்நாட்டு வளர்ச்சியை விட இவர்களுடைய வளர்ச்சி வந்து பல நூறு மடங்கு அதிகமாக இருக்குது. இவர்கள் இல்லை என்றால் ஒரு எளிய மனிதன் அங்கே இருந்த காமராசரை போல கக்கனை போல அங்கே எளிய மனிதர்கள் அங்கே இருந்திருந்தால், லஞ்சம் லாவண்யத்துக்கு ஆசைப்படாத அங்கே மனிதர்கள் ஆட்சியில் இருந்திருந்தால் தமிழ்நாடு பல ஆயிரம் மடங்கு முன்னேறி இருக்கும். அதுதான் நடந்திருக்கும். இப்போ இவர்கள் இதை வந்து தொடர்ந்து நாங்கள் பார்த்தீங்களா எவ்வளோ முன்னேற்றிட்டோம் முன்னேற்றிட்டோம் பொய் பேசி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் இல்லாமல் இருந்தால் இன்னும் படுவேகமாக இதை விட முன்னேற்றம் அதிகமாக இருந்திருக்கும் என்று தமிழ் தேசிய இளையோர்கள் சொல்ல தெரிய வேண்டும், அவர்கள் சொல்ல வேண்டும். அதுதான் உண்மை. ஸோ இப்படிப்பட்ட நிலையில் வாக்குகளுக்கு பணம் கொடுக்காமல் 2025ஆம் ஆண்டில் இந்த இரண்டு அதிமுக திமுக ஆகிய மிகப்பெரிய பண முதலீடுகள் இருக்கக்கூடிய இடத்தில் கொள்கைகளையும் சித்தாந்தங்களையும் தமிழருடைய தொன்ம வரலாற்றையெல்லாம் முன்வைத்து, தமிழருடைய பெருமைகளை முன்வைத்து, தமிழர்கள் இங்கே நாம் இழந்து கொண்டிருக்கக்கூடிய செல்வங்களை எல்லாம் எடுத்து சுட்டிக்காட்டி, இயற்கை வளங்களை சுட்டிக்காட்டி, மண்ணை காக்க வேண்டும், ஆற்றை காக்க வேண்டும், மரத்தை காக்க வேண்டும், மொழியை காக்க வேண்டும், இனத்தை காக்க வேண்டும் என்கிற பெரும் முழக்கத்தோடு 14 ஆண்டுகள் களத்தில் நின்று வாக்குகளுக்கு ஒரு பைசா கூட கொடுக்காம வாக்குகளை 36 லட்சம் வாக்குகளை பெற்று இன்று 8 விழுக்காட்டை தாண்டி தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறது என்றால் சீமான் ஆதரிக்கப்பட வேண்டியவரா இல்லையா?
நீங்கள் வேற எதுக்குமே ஆதரிக்க வேண்டாங்க. லஞ்ச லாவண்யங்கள் கூடாது, வாக்குகளுக்கு பணம் கொடுக்கக்கூடாது. அதே போல் சீமான் அவருடைய நாம் தமிழர் தம்பி தங்கைகள் கலந்து கொள்ளக்கூடிய கூட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மது அருந்து விட்டு ஒருத்தர் ஆடினார், மது அருந்து விட்டு கூட்டத்துக்கு வந்தாங்கன்னு இதுவரை 14 ஆண்டு காலமாக எதுவுமே இல்லை. அப்படி யாராவது தப்பித்தவறி வந்து விட்டாலும் கூட உடனடியாக அவர்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். அதே போல் கூட்டம் முடிந்ததற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்தை வந்து எப்படி அவர்கள் அந்த கூட்டத்திற்கு முதல் எப்படி இருந்துச்சோ அதே போல் தூய்மையாக சுத்தப்படுத்தி கொடுத்து கொண்டு செல்லக்கூடியது. அதே போல் தம்பி தங்கைகள் என்று வந்து பார்த்திங்கன்னா மண் வளத்திற்காகவும் அது இயற்கை வளத்திற்காகவும் தமிழ்நாட்டின் மொழி இனத்திற்காக பாடுபடக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. ஆக இந்த அமைப்பை தான் நம்ம வந்து அவருடைய கொள்கைகளுக்காக அவர்களை அவருடைய செயல்பாடுகளுக்காக ஆதரிக்க வேண்டியது ஒவ்வொரு தமிழருடைய கடமையாக பார்க்கிறோம். ஸோ இப்படிப்பட்ட நிலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து மேதகு தலைவரை ஆதரித்த ஒரே காரணத்திற்காக எம்ஜிஆரை வெறுக்கின்ற காரணத்தினால் மேதகுவையும் கருணாநிதி அவர்கள் வெறுத்தாரோ அதே போல மேதகுவை சந்தித்து விட்டு வந்த சீமான் அவர்களையும் கடுமையாக வெறுக்க தொடங்கினார். வெறுக்க தொடங்கியதோடு மட்டுமல்ல, சீமான் பேசிய சாதாரண எளிய உரைகளுக்கெல்லாம் அவர் வந்து பார்த்திங்கன்னா அது குற்ற உரையாக, அவதூறாக, அரசுக்கு எதிராக பேசியதாக ஏதோ ஒரு வழக்குகளை போட்டு அடுத்தடுத்து சீமான் அவர்களை சிறையில் தள்ளினார் கலைஞர் கருணாநிதி அவர்கள். சின்ன புதுச்சேரியில் வந்து பார்த்திங்கன்னா சாதாரண சின்ன வழக்கு, அதுக்கு சிறை. இப்படி தொடர்ந்து சிறையில் தள்ளப்பட்ட போது அவர் மூன்றாவது முறை நினைக்கிறேன், மூன்றாவது முறையோ நான்காவது முறையோ அவர் சிறையில் தள்ளப்பட்ட போது வேலூர் சிறைக்கு அனுப்புகிறாங்க. கெடுவாய்ப்பாக, யாரு கெடுவாய்ப்புனா கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு கெடுவாய்ப்பாக வேலூர் சிறையில் சீமான் அவர்கள் அடைக்கப்பட்டதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அது தமிழ் தேசிய பாதையில் மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக, தமிழ் தேசியத்தை பொறுத்தவரையிலும் உலக அளவில் மிகப்பெரிய ஒரு மைல்கல்லாக அந்த வேலூர் சிறைவாசம் சீமான் அவர்களுக்கு அமைந்துவிட்டது. காரணம் என்னென்னா, இந்த எழுவர் ராஜீவ்காந்தி படுகொலையில் குற்றம் சாட்டப்பட்டு சிறையில் இருக்கக்கூடிய எழுவர், அந்த 7 பேர் யார் யார் எங்கெங்கே இருக்கான்னு எப்போவெல்லாம் யாருக்குமே தெரியல. ஒரு சில அவருடைய வழக்கறிஞர்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அதன் பிறகு தமிழ்நாட்டில் உள்ள 1-2 தலைவர்களுக்கு தெரிஞ்சிருக்குமே தவிர அதுவரையிலும் மேதகு தலைவர் தமிழர்களுக்காக நாங்கள் குரல் கொடுக்கிறோம், உயிரை கொடுக்கிறோம், அப்படியே பாருங்கள், அமெரிக்காவை பாருங்கள், கிரேக்கத்தை பாருங்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் அந்த எழுவரை கிரேக்கத்தையெல்லாம் பார்த்தாங்க. ஆனால் இந்த எழுவர் பற்றி அவங்க கண்டுக்காமல் இருந்தாங்க. அந்த 7 பேர்த்தோட நிலைமை என்ன ஆச்சுன்னு கூட தெரியாமல் இருந்துச்சு. வேலூரில் வந்து சீமான் அவர்கள் அடைக்கப்பட்டதற்கு பிறகுதான் அங்கே அந்த எழுவரில் 4 பேர் அங்கே இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். நான் இப்போ ஏன்னா நளினி பெண் சிறையில் வேலூரில் இருந்தாங்க, அப்புறம் ரவிச்சந்திரன் மதுரையில் இருந்தார், அப்புறம் இன்னொரு சிறைவாசி வேறு இடத்துல இருந்தாங்க, அப்போ மீதம் முருகன் போன்றவங்களாம் அங்கே இருந்தாங்க வேலூரில். அப்பொழுதுதான் அவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு திரு சீமான் அவர்களுக்கு கிடைக்கிறது. கிடைத்த பிறகுதான் முழுமையாக அவர் வந்து அவருடைய தம்பி தங்கைகள் எல்லாம் வந்து அவரை வந்து அடிக்கடி அவர்களெல்லாம் பார்க்க வைப்பதற்கான, ஆறுதல் சொல்வதற்கான வேலைகள்லாம் செஞ்சுறாங்க. இப்படி முழுமையாக வந்துவிட்டு வேலூர் சிறையிலிருந்து வெளிவந்ததற்கு பிறகு சீமான் ஒரு பிரகடனத்தை வந்து வெளியிடுகிறார். எழுவர் விடுதலையே இனத்தின் விடுதலை என்கிற முதல் முழக்கத்தை வைக்கிறார். இது கலைஞர் கருணாநிதி மட்டுமல்ல, திராவிட இயக்கங்கள், பெரியார் இயக்கங்கள், கட்சியினர் கூட யாரும் சற்றும் எதிர்பார்க்காத மிகப்பெரிய ஒரு திருப்பு முனை தமிழ் தேசிய அரசியலில்.
எழுவர் விடுதலையை இனத்தின் விடுதலை என்று சொன்னதற்கு பிறகு அன்று அவர் இட்ட முதல் முழக்கம்தான் இன்று அந்த எழுவர் விடுதலையானதற்கு அடிப்படையாக இருந்த, அடித்தளமாக இருந்த அத்திவாரம். காரணம், அதுவரையிலும் இங்கே வந்து மேதக தலைவர் அவர்கள், ஈழத்தமிழர்கள் என்றெல்லாம் வந்து குரல் கொடுத்த ஒருவரும் இந்த எழுவர் விடுதலைக்காக அவர்கள் வெளிப்படையாக அரசியல் ரீதியாக இப்படிப்பட்ட ஒரு முழக்கத்தை அவர்கள் முன்வைக்கவே இல்லை. அவர் குறிப்பிட்டதுக்கு பிறகு எழுவர் விடுதலை ஒருவர் விடுதலையெல்லாம் மாற்றினாங்க. அதில் பேரறிவாளன் மட்டும்தான் ஏதோ கொஞ்சோண்டு வந்து தப்பு பண்ணார், மீதமுள்ளவங்களாம் நிறைய தப்பு பண்ணிட்டாங்க, அதனால் பேரறிவாளனையாவது விடுங்க என்பதை போன்ற அற்ப அரசியலெல்லாம் இவர்கள் பிற்காலத்தில் செய்ய தொடங்கினார்கள். ஆனால் அதையெல்லாம் தாண்டி இந்த எழுவர் விடுதலையில் மிக முக்கியமாக நீங்கள் குறிப்பாக சீமான் அவர்களுடைய பங்களிப்பு என்பது பலருக்கும் வெளி உலகத்திற்கு தெரியாத ஒன்று. இன்று வந்து பார்த்திங்கன்னா வைகோ அவர்கள் தன் சொந்த பணத்தை போட்டு 45 லட்சம் ரூபாய்க்கு மேலாக செலவு செய்து ராம் ஜெத்மலானியை வைத்தெல்லாம் அவர் வாதாடினார்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? ஆனால் நடந்த உண்மை என்னன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ராம் ஜெத்மலானி அவர்களை வழக்கறிஞராக அமர்த்தியது, அதற்காக டெல்லி சென்று அந்த அமர்த்தும் பணியை செய்ததே திரு சீமான் அவர்களும் மறைந்த வழக்கறிஞர் தடா சந்திரசேகர் அவர்களும் தான். ரெண்டு பேரும் தான் போய் அங்கே வந்து எல்லா ஏற்பாட்டையும் செய்துவிட்டு வருகிறார்கள். அதை வந்து தூக்கு தண்டனை ரத்து செய்யக்கோரி, விடுதலை செய்யக்கோரிய அந்த மனு அவர்கள் எல்லாம் செஞ்சுட்டு வர்றாங்க. அதன் பிறகு வைகோ அவர்கள் வந்து அவர் சொல்கிறார், இல்லை இல்லை இது நான் எடுத்து பண்ணுறேன் நான் அப்படின்னு கேட்கிறார். ஏனென்றால் திரு வைகோ அவர்களுக்கு அரசியல் ரீதியாகவே ஏதாவது ஒரு செயல்பாடு என்று தேவைப்பட்டது. இது மிகச்சிறந்த செயல்பாடாக அவர் கருதினார். ஒன்று, நாட்டிற்கும் அவர் வந்து நற்பெயரை பெற்றுவிட வேண்டும், அங்கே இங்கேயும் மக்களிடம் நற்பெயரை பெற்றுவிட வேண்டும் என்கிற அந்த காரணத்திற்காக அவர் கேட்டு வாங்கிய வழக்கு தான் அது. சரி, மூத்தவர் தானே, இறங்கி செய்யட்டுமே என்றுதான் திரு சீமான் அவர்களும் தடா சந்திரசேகர் உள்ளிட்ட அங்கிருந்த பலரும் வந்து அன்று அதை அவரிடம் ஒப்படைத்தார்கள். இதெல்லாம் வெளி உலகத்திற்கே தெரியாது. என்னமோ நேரடியாக வந்து வைகோ அவர்கள் செய்ததைப் போல அதற்கேற்றாற்போல் திரு வைகோ அவர்கள் அதில் எவ்வளோ மைலேஜ் தேடிட்டாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சரி, இதுதான் சொல்கிறேன், இந்த விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டில் வந்து ஒவ்வொரும் அவரவர்களும் இந்த பெரியார் இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் எல்லாம், அதற்கு முன்பு பெரியார் இயக்கம் வந்து கடவுள் மறுப்பு கொள்கையில் தான் இருந்துச்சு. கடவுள் இல்லை, கடவுளை காட்டு மிராண்டி அப்படின்னு சொல்கிறது, அப்புறம் வந்து தமிழை காட்டு மிராண்டின்னு சொல்கிறது, அப்புறம் வந்து விநாயகர் சிலை உடைப்பது, அப்புறம் பன்றிக்கு பூணூல் போடுவது, இது போன்ற போராட்டங்களை தான் அவங்க அதிகமாக நடத்தி கொண்டிருந்தார்கள். எப்பொழுது வந்து விடுதலை போராட்டத்தை, தமிழர்களுடைய விடுதலை போராட்டத்தை, மேதகுடைய விடுதலை போராட்டத்திற்கு அவர்களெல்லாம் அவர்கள் ஒவ்வொருவராக அங்கே அழைத்து அங்கே காட்டப்பட்டதற்கு பிறகு அதை வைத்து மிகப்பெரிய விளம்பரங்களை தேடிக்கொண்டவர்களாகத்தான் பெரியார் இயக்கங்கள், திராவிட இயக்கங்கள் இருந்தன. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு சப்தமே இல்லாமல், ஒரு ஓசை இல்லாமல் மிகப்பெரிய வேலைகளை செய்தவர், பல வேலைகளை செய்தவர் திரு சீமான். அவர் எந்த விளம்பரத்தையும் அப்பொழுது தேடிக்கொள்ளவில்லை. அவர் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பின்னணியில் இருந்து கொண்டு இவற்றையெல்லாம் செய்து பல செயல்கள் அவர் செஞ்சிருக்கார். அவர் இன்று உலகத்தில் எழுவர் விடுதலை சாத்தியமாயிற்று என்றால் அதற்கு மிக முக்கிய காரணம் அடிப்படை அத்திவாரம் திரு சீமான் அவர்களும் தடா சந்திரசேகர் அவர்களும் தான்.
அவர் அதை வந்து வெளியில் வந்து எந்த இடத்துலையும் சொல்லி மைலேஜ் தேடிக்கல, நான் தான் பண்ணேன்னு சொல்லிக்கல, அதை வைத்து விளம்பரம் தேடி அவர் அரசியல் செய்யவெல்லாம் இல்லை. காரணம், அவருக்கு மேதகு தலைவர் இட்ட பணி வேறு பணி. எனவே அவர் மிக நிதானமாக படிப்படியாகத்தான் அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அமைப்பு 2010 அமைப்பு கட்டமைக்கப்பட்டது. அதற்கு பிறகு கட்சி தொடங்கப்பட்டது. கட்சிக்கான கொள்கைகள் மேதகு தலைவருடைய தலைவரையே மேதகு தலைவர் அவர்களையே தலைவராக நிறுத்தி அந்த கட்சியை அமைப்பது, கொண்டு செல்வது ஒழுக்கமாக இருக்க வேண்டும். அதே போல் வாக்குகளுக்கு பணம் கொடுக்கக்கூடாது, இயற்கை வளத்தை காப்பாற்ற வேண்டும், மொழியை காப்பாற்ற வேண்டும், இனத்தை காப்பாற்ற வேண்டும் என்கிற இத்தகைய ஒரு பெரும் உணர்வோடு அந்த அமைப்பை கட்டமைத்து கூட இருந்தவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லோருக்குமே வந்து ஒன்று நல்லா புரிஞ்சுக்குங்க, சீமானவர்களை என்று வெறுப்பாக பேசக்கூடியவர்கள் இந்த திமுகவை சேர்ந்தவர்களாக தான் இருக்காங்க. நாம் ஏற்கனவே சொல்லிட்டோம், கருணாநிதிக்கு தலைவரை பிடிக்காது, தலைவரை போய் சந்தித்து விட்டு வந்த சீமானையும் கருணாநிதிக்கு பிடிக்காமல் போயிற்று. அதனால் இப்பொழுது அவருடைய அந்த திமுகவை சேர்ந்தவர்கள் தான் அதிகமாக சீமான் அவர்கள் மீது அவதூறு பரப்புகிறார்கள். இதற்கு காரணம் அன்று கருணாநிதியோடு இருந்து இதையெல்லாம் பார்த்து செய்த சுபவீரபாண்டியன் போன்றவர்கள் எல்லாம் தற்பொழுது திமுக அணியோடு நிற்கிறார்கள். கொளத்தூர் மணி திமுக அணியோடு நிற்கிறார்கள். எனவே திமுக அணியோடு இணைந்து கொண்ட இந்த திராவிட கருஞ்சட்டைகள் அவர்கள்தான் தற்பொழுது திமுகவோடு இணைந்து கொண்டு திரு சீமான் அவர்களை பற்றி எவ்வளவு அவதூறு பரப்ப முடியுமோ அவ்வளவு அவதூறு பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இப்படிப்பட்ட நிலையில் மிக முக்கியமாக தமிழ்நாட்டில் இரண்டு திராவிட இயக்கங்களும் வாக்குகளுக்கு பணம் கொடுப்பது, இலவசங்களை கொடுப்பது, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஏமாற்று வேலை செய்து வாக்குகளை பெற்று எப்படியாவது ஆட்சியில் அமர்ந்து விடுவது, வந்தால் 4 லட்சம் கோடி 5 லட்சம் கோடி என்று பணம் சம்பாதிப்பது. ஒன்றும் இல்லை, இந்த இதில் வந்து இந்த 4 ஆண்டுகள் 4.5 ஆண்டுகளில் திமுக திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான திமுக இந்த டாஸ்மாக்கிலேயே கிட்டத்தட்ட வந்து சில பல லட்சங்கள் கோடிகள் வந்து லட்சம் கோடிகள் அவர்கள் வந்து பணம் ஈட்டி இருப்பதாக அதிர்ச்சிகரமான தகவல் வருகின்றன. ஆக இதெல்லாம் எப்படி ஒரு 4.5 ஆண்டு காலத்தில் தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான கோடி ரூபாய் பணம் ஈட்டிவிட முடியும் என்றால் இவர்கள் இதற்காகத்தான் இவர்கள் வாக்குகளுக்கு பணம் கொடுக்கிறார்கள். இவ்வாறு ஈட்டப்பட்ட பணத்தையே ஒரு கால்வாசி பணத்தை மீண்டும் அவர்களுக்கு வந்து கடந்த தேர்தல் 5000 கொடுத்தாங்களா, இந்த தேர்தலில் 10,000 கொடுத்து மீண்டும் ஆட்சி அதிகாரத்தை பிடித்து மீண்டும் பல லட்சம் கோடி இங்கே சுரண்டி பிழைப்பது என்கிற இந்த வழக்கத்தில் இந்த மாபெரும் மயக்கத்தில் தமிழர்களை ஆழ்த்தி இருக்கக்கூடிய நிலையில் அந்த திராவிட இயக்கங்களினுடைய செயல்பாடுகளை மக்கள் மத்தியில் தோலுரித்து காண்பித்து, தமிழர்களை நீங்கள் ஏமாந்து கொண்டிருக்கிறீர்கள், பணத்தையும் இலவசத்தையும் கொடுத்து கொடுத்து உங்களை ஏமாற்றி வாக்குகளை வாங்கி அவர்கள் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே மலைகளை சுரண்டுகிறார்கள், ஆற்றை சுரண்டுகிறார்கள், இங்கே அணு உலைக்கு அங்கே இடம் கொடுத்து விட்டார்கள். அடுத்தது 4000 5000 ஏக்கர் விமான நிலையத்தை கொண்டு வருகிறார்கள். என்னவெல்லாம் நச்சுத்திட்டங்கள் இருக்கின்றனோ அந்த நச்சுத்திட்டங்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் கொண்டு வருகிறார்கள். இங்கே உள்ள மலையை உடைத்து வேறு மாநிலங்களுக்கு ஏற்றுமதி செய்கிறார்கள் என்பதெல்லாம் இங்கே ஆற்றை காக்க வேண்டும், மழை பொழிதலை நாம் உறுதிப்படுத்த வேண்டும், மலையை காக்க வேண்டும், இனத்தை காக்க வேண்டும், தமிழருடைய தலைவர்களை எல்லாம் மக்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு அறிமுகப்படுத்த வேண்டும், தமிழருடைய தொன்மத்தை மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்கிற இது போன்ற முனைப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய திரு சீமான் அவர்களை இப்படி கொள்ளையடித்து பழக்கப்பட்டு போனவர்கள் வன்மம் கொள்ளாமல் இருப்பார்களா? தங்களை தமிழர்கள் என்று சொல்லிக்கொள்ளாமல் திராவிட ஸ்டாக், தேர்தல் வரைக்கும் தமிழர் தமிழர் என்பார்கள், தேர்தலில் வெற்றி பெற்றதற்கு பிறகு திராவிடியன் ஸ்டாக் என்று சொல்லக்கூடியவர்கள் சீமான் மீது வன்மம் கொள்ளாமல் இருப்பார்களா? இது தமிழர் நாகரிகமே கிடையாது, திராவிடர் நாகரிகம் என்று சொல்லக்கூடியவர்கள் சீமான் மீது வன்மம் கொள்ளாமல் இருப்பார்களா? எனவே சீமான் மீது திமுகவினர் மற்றும் திராவிட இயக்கத்தினர் கொண்டிருக்கக்கூடிய வன்மத்திற்கு அடிப்படை காரணம் சீமான் தமிழர்களை ஒருமைப்படுத்துகிறார். மிகச்சிறு எண்ணிக்கையில் உள்ள திராவிடர்கள் ஆட்சி அதிகாரத்தை பிடித்து ருசித்து பழகிவிட்டதால் எங்கே தங்களது ஆட்சி அதிகாரத்தினுடைய இந்த பணம் ஈட்டக்கூடிய ஆட்சி அதிகாரத்தை தக்க வைப்பதற்கு ஒரு இடையூறு வந்துவிடுமோ என்கிற அந்த அச்சத்திலும் சீமான் அவர்கள் மீது வன்மம் கக்குகிறார்கள். தமிழர்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். சீமான் என்கிற தனிநபருக்காக அல்ல, சீமான் முன்வைக்கக்கூடிய கொள்கைகளுக்காகவும் சீமான் முன்வைத்து செயல்படக்கூடிய அவரது லட்சக்கணக்கான தம்பி தங்கைகளுடைய அந்த கொள்கை பிடிப்போடு அவர்கள் செயல்படக்கூடிய இந்த செயல்பாட்டுக்கும் தான் ஒவ்வொரு தமிழரும் சீமான் மற்றும் நாம் தமிழர் கட்சி அதே போல் அவருடைய தம்பி தங்கைகளுக்கு உடன் நிற்க வேண்டும். சீமான் அவர்கள் மீது எப்படியெல்லாம் இவர்கள் வன்மத்தை கக்கிக் கொண்டிருக்கிறார்கள், இதற்கு மேலும் என்னென்ன காரணங்கள் இருக்கின்றன என்பதை அடுத்த பகுதியில் நாம் பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.